ஏஜ் ஆக ஆக எல்லாருக்குமே நம்ம பிளட் வெசல் இருக்கிற ரத்த குழாய் இருக்கு இல்லையா, திக்காக ஆரம்பிச்சு. சிகரெட் குடிக்கிறவங்களுக்கும் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வந்து உள்புறையில் கொஞ்சம் சேர்ந்துட்டு இருக்கும். இந்த வாட்டர் பைப்பில் பாசி சேர்ற மாதிரி நாங்கள் வந்து சொல்கிறோம், அத்திரோஸ்க்ளரோசிஸ்ன்னு சொல்லுவோம். அங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ என்ன ஆகும்? ரத்த ஓட்டம் கம்மியாயிடும். ரத்த ஓட்டம் ஆணுறுப்பில் கம்மியான விருப்பத்தன்மை கோளாறு வரும். இப்போ இந்த மாதிரி ஆண்களுக்கு வயக்ரா கண்டிப்பாக ஹெல்ப் செய்யும். எப்படின்னா, வயக்ரா வந்து ஒரு கம்பெனியோடைய பிராண்ட் நேம். அதை நாங்கள் கெமிக்கல் பேர் சொல்ல போனால் சில்டனாஃபில் சிட்ரேட் ஒன்று இருக்குது, டடலாஃபில்னு இன்னொன்று இருக்குது, வர்தனாஃபில்னு இன்னொன்று இருக்குது, யூடனாஃபில் இன்னொன்று இருக்குது, அவனாஃபில்னு இன்னொன்று இருக்குது. இதெல்லாம் வந்து பிடிஇ ஃபைவ் இன்ஹிபிட்டர்னு நாங்கள் சொல்லுவோம், ஒரு ப்ராட் ஹெட்டிங். இந்த மாதிரி மருந்துகள் ஹெல்ப் பண்ணும். எப்படின்னா, அந்த ரத்த குழாய் இருக்கு இல்லையா, அதை வந்து டைலேட் பண்ணி விட்டுடும், எக்ஸ்பேண்ட் பண்ண விட்டுடும். அப்போ ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். ஆனால் இந்த மருந்து சாப்பிட்றதுக்கு இவருடைய உடம்புக்கு விஷம் வருமா வராதான்னு டாக்டர் செக் பண்ணணும். பிபி ரொம்ப ஹையாக இருக்குது, கண்ணில் ரெட்டினல் டிட்டாச்மெண்ட் இருக்குது, ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசான் இருக்குது, இருக்கு ஒரு நெஞ்சு வலி வந்து டாக்டர் வந்து நைட்ரேட்ஸ் ஒரு மாத்திரை கொடுப்பாங்க, சார்பிட்ரேட் போன்ற மாத்திரைகள். அந்த மாதிரி ஆட்கள் சாப்பிடக்கூடாது. இது வந்து முக்கியமாக இதெல்லாம் ஜாகிரதையாக பார்த்து செக் பண்ணி டாக்டரோட அட்வைஸ் மூலமாக சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது, இவனுக்கும் நல்லது.